வணக்கம் நண்பர்களே. நாம Saraswati தேவிய அறிவுக்கும் ஞானத்துக்குமான தாயா வணங்குறோம். ஆனா அவங்களுடைய உருவம் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மைய சிந்திக்கணும், உங்களுடைய சிந்தனைய தூண்டும் விதமா சில தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். SaraswatiDevi கண்களை மூடி அவங்களுடைய உருவத்தை ஒரு நிமிடம் பாருங்க. அழகான வெள்ளை தாமரையில வெண்ணிற உடை உடுத்தி நான்கு கைகளோட சிரிச்சபடியா அமர்ந்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அந்த குளத்துல அன்னப்பறவையும் இருக்கும். இது உணர்த்துற உண்மை என்ன? உங்களுடைய சிந்தனைக்காக. அவங்களுடைய ஒரு கையில ஜபமாலை இருக்கும். அது ஆன்மீகத்தை குறிக்குது. நம்மளுடைய தியானத்தை ஒவ்வொரு நாளும் நாம நமக்குள்ள போகணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கான ஒரு குறியீடா தான் நான் அதை பாக்குறேன். அவங்களுடைய கைகள்ல இருக்கிற ஓலைச்சுவடி அது அறிவை குறிக்கக்கூடியது. கல்வி அறிவு அப்படிங்கிறது வெறும் நாம படிச்சு பட்டம் வாங்கிட்டா மட்டும் வர்றது கிடையாது. அத நம்ம சிந்திக்க கூடியவர்களா இருக்கணும். அறிவு என்பது நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனுபவங்கள், கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாத்தையுமே தினசரி வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள்ல இருந்து நாம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள், இது நமக்கு ஒரு தெளிவான அறிவை தரக்கூடியதாக இருக்கிறது. அதை குறிக்கிறதா உணர்றோம். முன்னாடி இருக்கக்கூடிய இரு கைகளையும் ஒரு அழகான வீணைய வச்சிருப்பாங்க. அந்த வீணையில் இருக்கக்கூடிய கம்பிகள் ரொம்ப இறுகவும் இருக்கக்கூடாது, தளர்வாகவும் இருக்கக்கூடாது. அது பேலன்ஸ்டா இருந்ததுனாதான் அதனுடைய இசை, அந்த வீணையினுடைய கம்பிகளை மீட்டும் பொழுது ஒரு இனிமையான இசை உருவாகும். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில நாம கல்வி, ஆரோக்கியம், பொருளாதாரம், வேலை, நம்முடைய குடும்பம், ஆன்மீகம், இது எல்லாத்துலயுமே பேலன்ஸ்டா இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த அழகான இனிமையான இசை போன்று இனிமையானதா இருக்கும். அடுத்ததா வெண் தாமரை. அந்த தாமரையினுடைய மிக அற்புதமான ஒரு தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குளத்துல எவ்வளவு நீர்மட்டம் உயர்ந்தாலும் அதை விட ஒரு அடி மேல வந்து உயர்ந்து கொண்டே போகக்கூடியதுதான் தாமரையினுடைய தனித்துவம். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு விவேகத்தின் சின்னமா தான் நான் பாக்குறேன். ஏன் அப்படின்றா, அந்த அன்னப்பறவை குளத்துல இருந்து அதுக்கான உணவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது முழுக்க சைவம் தான். அது வந்து என்ன சாப்பிடும் அப்படின்னா, அந்த தாமரையினுடைய தண்டை, அந்த தண்ணீருக்குள்ள தன்னுடைய தலையை முழுகி அந்த தாமரையின் தண்டை கீ கீறி அந்த தண்ணீரே இல்லாம அந்த பாலை மட்டும் உறிஞ்சி எடுக்கக்கூடியதுதான் இந்த அன்னப்பறவை.
அதாவது அதனுடைய தத்துவம் என்னவா நான் உணர்றேன்னா, என்னோட புரிதல் என்னன்னா, அதே மாதிரி தான் நாம விவேகத்துல இந்த வாழ்க்கையில, இந்த உலகியல் வாழ்க்கையில பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நமக்குள்ள இருக்கலாம், நம்ம கிட்ட இருக்கலாம். ஆனா நமக்கு என்ன தேவை, எனக்கு என்ன வேண்டும், அதாவது அந்த மூன்று கேள்விகள் சொல்லுவாங்க இல்லையா? இது எனக்கு, இது உண்மையா, இது எனக்கு இப்பொழுது தேவையா, இதில் கருணை இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி நாம அந்த கேள்விகள், அந்த விவேகத்தோட, அந்த ஞானத்தோட நம்ம எப்படி அந்த அன்னப்பறவை தனக்கு வேண்டியதை மட்டும் சரியா எடுக்குதோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எது முக்கியமோ அதை உணர்ந்து நாம எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். இத்தனை விஷயங்களை நம்ம சரியா முறையா கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த SaraswatiDevi வீற்றிருப்பது போல அந்த வெண் தாமரை உடையில நாமளும் உண்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் பெயர் போனவர்களா இருப்போம். உண்மையும் ஒழுக்கமும் தான் அந்த வெண்மை நிறத்தை குறிக்குது. SaraswatiDevi யினுடைய உருவம் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை சமநிலை, கற்றல், தூய்மை, வளர்ச்சி. இந்த நான்கு குணங்களை, இந்த நான்கு பண்புகளை நாம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற SaraswatiDevi நம்மள சரியா முறையா வழி நடத்துவாங்க. SaraswatiDevi யினுடைய இந்த அற்புதமான வடிவத்தினுடைய உருவத்தினுடைய உண்மைய நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, வளரும் தலைமுறையினருக்கு நாம சொல்லி அவங்களுக்கு வளர்த்தோம் அப்படின்னா அவங்க கல்வியில் சிறந்தவர்களாக, கலைகளில் சிறந்தவர்களாக, பண்பில் சிறந்தவர்களாக, அனைத்திலும் சிறந்தவர்களாக, வாழ்வில் வெற்றியாளர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளினுடைய உருவமும் நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துது. அந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா காமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனையை தூண்டும் விதமான நல்ல தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஞாபகமா நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.